என் செல்ல பிள்ளையே, உன் குலதெய்வமும் உன் வராகியம்மாவும் இருவரும் சேர்ந்தே உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றுவதற்கு உண்டான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வராகி அன்னை என் மீதே சத்தியமிட்டு உனக்கு உறுதி கூறுகிறேன். நீ இத்தனை நாட்களாக நடக்கவில்லையே நடக்கவில்லையே என எதிர்பார்த்து காத்திருந்த விஷயத்தில் உனக்கான திருப்பத்தை உண்டாக்கி நீ மனம் மகிழும்படி எல்லா விஷயங்களையும் முடித்து கொடுக்கப் போகிறேன். பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேரும் நேரம் வந்துவிட்டது. யாரோ செய்த சதியால் பிரிந்திருக்கும் உன் குடும்பமும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் எல்லாமே சரியாக போகிறது என் செல்லமே. நான் சொன்னால் செய்வேன் என நீ நம்புகிறாய்தானே? நானும் உன் குலதெய்வமும் சேர்ந்தே உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தங்கு தடைகளையும் தடைகளையும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் உடைத்தெறிந்து விட்டோம். இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றியும் முன்னேற்றமும் இனி வேகமாக உன்னை தேடி வந்து சேரும். உயிரை கொடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் கொஞ்சம் உறங்க இடம் கொடு என் செல்லமே. அவர்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டு நீயும் நாளை வயதான பிறகு அங்கு போய் சேரப்போகிறாயா என்ன? உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் அருமை பெருமைகளையும் புரிய வைத்து கற்றுக்கொடு. ஒருபோதும் வயதாகிவிட்டது என்பதற்காக அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பதை நிறுத்திவிட வேண்டாம். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வரும்போது யார் நிதானமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒருபோதும் இழப்புகள் வராது. நீயும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து என்ன செய்வதென மதிமயங்காமல் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் ஏற்றமும் இரக்கமும் எது வந்தாலும் நிதானமாக எல்லா வேலைகளையும் செய்யப்பார். உண்மையாக இருப்பது என்பது பெருமையை விட உனக்கு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்பதை மறவாதே. எத்தனை முறை நீ தோற்றிருந்தாலும் கலங்க வேண்டாம். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டுதானே இருக்கிறாய். இதோ உன் தோல்விக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறோம். எதை பேசினாலும் யாரிடம் பேசினாலும் யூகத்தின் அடிப்படையில் எதையும் சொல்லவும் வேண்டாம், செய்யவும் வேண்டாம். எடுப்பார் கைப்பிள்ளையாக பொம்மை போல நீ இருந்துவிடக் கூடாது என் செல்லமே. நீ கொஞ்சம் கவனமாக இல்லாவிட்டாலும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிடம் விழிப்புணர்வோடு நீ நடந்து கொள்ளாவிட்டால் உன் உறவுகளே உன் வாழ்க்கையில் விளையாடிவிட்டு போய்விடுவார்கள். கவனமாக இரு. எல்லா மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களையும் உற்று நோக்கு. இன்னும் ஒரு வினாடிதான் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, நான் நினைத்தால் அத்தனையையும் தலைகீழாய் மாற்றி விடுவேன். நீ சாதிக்க நினைக்கிறாய், நிச்சயமாக நீ தோற்றுப்போகும்படி நான் விடமாட்டேன் என் செல்லமே.
மனிதர்களின் மனமே எப்போதும் விசித்திரமானதுதான். தன்னிடம் இருப்பது வைரக்கல்லாக இருந்தாலும் அதை உதாசீனப்படுத்திவிட்டு மற்றவனிடம் இருக்கக்கூடிய சாதாரண உப்புக்கல்லுக்குத்தான் ஆசைப்படுவார்கள். அதே போலதான் உனக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பொற்வாழ்க்கையை விட்டுவிட்டு, அதாவது பொற்கால வாழ்க்கையை விட்டுவிட்டு தேவையில்லாமல் அற்ப வாழ்க்கைக்காக மற்றவர்களின் வாழ்வில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களை பெரிதாய் நினைத்து அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டுமே என ஆசைப்படுகிறாய். உனக்கு அமைந்த வாழ்க்கையே சரியானதுதான் என்பதை எப்போது உணரப்போகிறாய் என் செல்லமே? ஒரு தாயாக நான் இருக்கும்போது என் பிள்ளையான உன் வாழ்க்கை தவறாக போகும்படி விடுவேனா? நான் உனக்கு நல்வாழ்க்கையைத்தான் அமைத்து கொடுத்திருக்கிறேன். இப்போது உனக்கு கிடைப்பதும் நடப்பதும் எல்லாமே என் ஆசீர்வாதத்தோடு தான் கிடைத்து கொண்டிருக்கிறது. தவறாக நடக்கிறதே என நினைக்காதே, எல்லாம் சரியாகும் என நம்பு. எக்காலத்திலும் கீழே விழுந்து விட்டோமே என ஒரு தோல்வியை பார்த்து நீ வருத்தப்பட்டு அப்படியே விழுந்து கிடக்கக்கூடாது. கீழே விழுந்தால் அடுத்த நொடியே எழுந்து நின்றுவிட வேண்டும். ஆனால் ஒரு விஷயத்தை உற்றுப்பார். நீ கீழே விழக்கூடிய சமயம், அதாவது வாழ்க்கையில் சரிவை கண்ட சமயத்தில் நீ கீழே விழுவதற்காக காத்திருந்தவர்கள் யார், உன்னை கை தூக்கி உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்பதை சுற்றுமுற்றும் ஒரு முறை பார்த்துக்கொள். அப்போது தெரியுமல்லவா உனக்கு நன்மை நினைப்பவர்கள் யார், கெடுதல் நினைப்பவர்கள் யார் என்று. அளவுக்கு அதிகமாக சிந்தனை செய்து உன்னை நீயே குழப்பிக்கொண்டு எந்த முடிவையும் எடுக்காமல் தவிக்காதே. தன்னம்பிக்கைதான் வாழ்க்கையின் வெற்றி என்பதை நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? எல்லாம் சரியாகும், எல்லாவற்றையும் உன்னால் சரி செய்ய முடியும் என உன் தன்னம்பிக்கையின் மீது நீ நம்பிக்கையை வைத்து உன் வாழ்க்கையை வாழ நினைத்துக்கொள். மற்றவர் கைகளை எதிர்பார்த்து நீ வாழ நினைத்தால் அங்கேயே உன் வாழ்க்கை பறி போய்விடும். குறையோ நிறையோ உனக்கான வாழ்க்கையை நீ நினைத்தது போல வாழ ஆரம்பி. வாழ்க்கை என்பது சூரியன் கிடையாது என் செல்லமே. அது எப்போதுமே முழுமையாய் பிரகாசித்து கொண்டே இருக்காது. வாழ்க்கை என்பது நிலாவை போன்றது. நிலா போல அதில் வளர்பிறையும் இருக்கும், தேய்பிறையும் இருக்கும், ஒரு நாள் மறைந்தும் போகும். அதுதான் உன் வாழ்க்கை. இன்பமும் வரும், துன்பமும் வரும். ஒரு நாள் ஒன்றுமே நடக்காமல் அசமந்தமாய் இருக்கும். ஆக என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்வதில்தான் உனது புத்திசாலித்தனமும் திறமையும் இருக்கிறது. விடாமுயற்சியோடு என் பிள்ளை நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். ஓம் வராகி.